அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் கலை. மூன்று துறவிகள் பற்றி ஓஷோ அவர்கள் சொன்ன கதையை இப்பொழுது நாம் கேட்கலாம். மூன்று துறவிகளும் ஒரே ஒரு வேலையைத்தான் வாழ்நாள் முழுவதும் செய்து வந்தனர். கிராமத்திற்குள் செல்வார்கள். அங்கு மக்கள் கூடும் சந்தையில் நின்று சிரிக்கத் தொடங்குவார்கள். உடனடியாக அங்குள்ள மக்கள் விழிப்புணர்வை அடைந்து தங்கள் மொத்த உயிர்ப்பும் வெளிப்படும்படி சிரிப்பார்கள். அது மற்றவர்களையும் தொற்றும். கூட்டம் கூட்டமாக சிரிப்பார்கள். பிறகு என்ன, மொத்த கிராமமே சிரிக்கும். பின்னர் அவர்கள் வேறொரு ஊருக்கு செல்வார்கள். அந்த மூன்று துறவிகள் மீதும் சீன மக்களுக்கு மிகுந்த பிரியம். அவர்கள் தங்கள் சிரிப்பை தவிர வேறு எந்த போதனையையும் செய்யவே இல்லை. அவர்கள் எதையும் யாருக்கும் கற்பிப்பதும் இல்லை. அவர்கள் ஒரு சூழ்நிலையை உருவாக்கினார்கள், அவ்வளவுதான். வாழ்க்கை என்பது வெறும் சிரிப்புதான், வேறொன்றும் இல்லை என்பதைப் போல் இருந்தது அவர்களுடைய சிரிப்பு. அவர்கள் ஒரு நாளும் மற்றவரை பார்த்து குறிப்பாக சிரித்தது கிடையாது. பிரபஞ்சத்தின் நகைச்சுவையை புரிந்து கொண்டது போல அவர்கள் சிரித்தனர். ஒரு வார்த்தையை கூட செலவழிக்காமல் சீனா முழுவதும் அன்று மூன்று துறவிகள் மகிழ்ச்சியை பரவச் செய்தனர். அந்த சிரிக்கும் துறவிகளுக்கும் வயோதிகம் வந்தது. அவர்களில் ஒருவர் கிராமம் ஒன்றை கடக்கும் போது இறந்து போனார். அந்த கிராம மக்கள் அனைவருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. குறைந்தபட்சம் சக துறவியின் மரணத்துக்காக மற்ற இரண்டு துறவிகளும் அழுவதை பார்க்கலாம் என்று நினைத்தனர். மரணம் நடந்த இடத்தில் அனைத்து கிராம மக்களும் கூடினர். இறந்த துறவியின் சடலத்தை பார்த்தபடி இருந்த மற்ற இரண்டு துறவிகளில் ஒருவர் வயிற்றை பிடித்து கொண்டு சிரிக்கத் தொடங்கினார். கிராம மக்கள் குழப்பமடைந்தனர். இதற்கு என்ன விளக்கம் என்று துறவிகளை வற்புறுத்தி கேட்டனர். துறவிகள் முதல் முறையாக பேசத் தொடங்கினர். இறந்து கிடப்பவன் வென்று விட்டான். யார் முதலில் இறப்பார்கள் என்பது எங்களுக்குள் பெரிய போட்டியாக இருந்தது. இவன் எங்களை தோற்கடித்து விட்டான். எங்களுடன் இவன் பல ஆண்டுகள் சேர்ந்து சிரித்தான். நாங்கள் சந்தோஷமாக இருந்திருக்கிறோம். அவனை வழி அனுப்புவதற்கு சிரிப்பை தவிர வேறு என்ன சிறப்பு வழிமுறை இருக்க முடியும் என்று அந்த துறவிகள் கூறினார்கள். இரண்டு துறவிகளும் சக துறவியின் மரணத்தை பார்த்து சிரித்ததற்கான காரணம் பிறகுதான் கிராம மக்களுக்கு தெரிய வந்தது. இறந்த துறவி தனது மரணத்துக்கு பின்னர் தனது உடையை மாற்ற வேண்டாம் என்றும் தன்னை கழுவ வேண்டாம் என்றும் கூறியிருந்தார். நான் ஒருபோதும் தூய்மை குறைந்தவனாக இருந்ததில்லை. நான் வாழ்க்கை முழுவதும் சிரித்து கொண்டிருந்ததால் அழுக்கு என்னிடம் சேரவே இல்லை. சிரிப்பு என்பது இளமையானது, புத்துணர்வு வாய்ந்தது என்று கூறியிருந்தார். அவரது விருப்பப்படியே அவரது சடலத்திற்கு தீ வைக்கப்பட்டது. அவரது உடல் எரியத் தொடங்கியது. துறவிகள் சிரிக்கத் தொடங்கினர். ஆமாம், அவரது உடல் சீன பட்டாசுகளாக மாறி வண்ண வண்ண விந்தைகளை காட்டியது. அந்த அதிசயத்தை பார்த்து கிராம மக்களும் சிரிக்கத் தொடங்கினர். அந்த மூன்று துறவிகளும் மூன்று புத்தர்களாக இருந்திருக்க வேண்டும். ஆமாம், இனி நாமும் ஒவ்வொரு நிமிடமும் சிரிக்கலாம். எதற்கும் வருத்தப்படவோ துக்கப்படவோ அழவோ தேவையில்லை. வாழ்க்கையை சிரிப்புடன் தொடங்குவோம், சிரிப்புடன் முடிப்போம். நன்றி.